இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் என்னை பாவம், மரணம் என்பவைகளின் பிரமாணத்தினின்று விடுதலையாக்கிற்றே. ரோமர் எட்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். ஒரு முறை ஒரு வாலிபன் எழுப்புதல் முகாம் ஒன்றில் கலந்து கொண்டான். முகாம் முடிந்ததும் முகாமை நடத்தின அந்த போதகரிடம் ஓடி வந்து தன்னுடைய பிரச்சனைகளை எடுத்துச் சொன்னான். அவனுடைய பிரதான பிரச்சனை என்னவென்றால், அவன் அடிக்கடி பாவத்தில் விழுந்து விடுவதுதான். நான் எவ்வளவோ முயற்சி எடுத்து பார்க்கிறேன், ஆனாலும் என்னால் இந்த பாவ சோதனைகளை ஏன் மேற்கொள்ள முடியவில்லை என்று வேதனையோடு கேட்டான். அந்த போதகர் அவனிடம், உன்னுடைய கேள்வியிலேயே பதில் இருக்கிறது. நீ சொல்லும்போது என்னுடைய முயற்சி என்று கூறினாய். மனித முயற்சியினால் ஒரு நாளும் பாவத்தை மேற்கொள்ள முடியாது. சுயமாக நீ முயற்சி செய்கிறதை விட்டுவிட்டு எப்பொழுதும் ஆவியானவருடைய பலத்திலே சார்ந்திரு. பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, ஆவியினாலேயே ஆகும் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார் அல்லவா என்று கூறினார். அன்று முதல் அந்த வாலிபன் பரிசுத்த ஆவியானவரை முழுவதும் சார்ந்திருக்க பழகிக் கொண்டான். ஆம், என கருமையானவர்களே, இயற்கையாகவே அந்தரத்தில் உள்ள எந்த பொருளையும் தன்னை நோக்கி இழுக்கக்கூடிய புவியீர்ப்பு சக்தி பூமிக்கு இருக்கிறது. கல்லை போட்டாலும் கீழே வந்து விழுகிறது, ஒரு இரும்பை போட்டாலும் கீழே வந்து விழுகிறது, எந்த பொருளை போட்டாலும் கீழே இழுத்து விடுகிறது. இது இயற்கையின் நியதி. இது போலவே பாவமும் பாவ ஆசைகளும் மனிதனை இழுக்கத்தான் செய்யும். சாத்தானும் அவனுடைய தூதர்களும் பாதாளத்தை நோக்கி இழுக்கிறார்கள். நான் கீழே விழுந்து கொண்டேதான் இருக்க வேண்டுமா என்று ஒருவேளை நீங்கள் கேட்கலாம். ஆனால் ஒரு ரகசியம் உண்டு. ஒரு விமானத்தை பாருங்கள். ஏறக்குறைய நூற்றுக்கணக்கான பேர் அமரக்கூடிய பெரிய விமானங்கள் இருக்கின்றன. பயணிகளுடைய மூட்டை முடிச்சுக்கள், பெட்டி படுக்கைகள், இன்னும் அது பறப்பதற்கான ஆயிரக்கணக்கான லிட்டர் பெட்ரோல் எல்லாவற்றையும் உள்ளே வைத்துக் கொண்டு புவியீர்ப்பு விசைக்கு ஒரு பாய் காட்டிவிட்டு மேல் நோக்கி அது அருமையாய் பறக்கிறது. ஏன் இந்த விமானத்தை மட்டும் புவியீர்ப்பு விசையால் ஒன்றும் செய்ய முடியவில்லை? புவியீர்ப்பு விசை விமானத்தை கீழ் நோக்கி இழுக்க முயற்சி செய்தாலும் விமானத்துக்குள் இருக்கும் என்ஜின் மிக வேகமாக இயங்கி புவியீர்ப்பு விசையை பார்க்கிலும் அதிக வல்லமையான விசையோடு உயர எழுப்புகிறது.
பூமியின் இழுப்புக்கு மேலாய் விமானம் எழும்பி மேலே பறக்கிறது. ஒரு விமானத்துக்கு என்ஜின் இருப்பது போலத்தான் ஆவியானவர் உங்களுக்குள் இருக்கிறார். அவர் பரலோக என்ஜின், பரலோக வான்புறாவானவர். அவர் ஒரு மனிதனுக்குள் வாசம் பண்ணும்போது பாவத்தின் இழுப்பு விசையை மீறி அவனை உன்னதங்களிலும் உயர் ஸ்தலங்களிலும் எழும்பி பறக்கும்படி உதவி செய்கிறார். இனி பாவங்களோ சிற்றின்பங்களோ உங்களை அடிமைப்படுத்த முடியாது. ஆம் பிரியமானவர்களே, கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுள்ள ஆவியின் வல்லமை பாவ பிரமாணத்திலிருந்து உங்களை விடுதலையாக்கிவிட்டது. கர்த்ததாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளில் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே பா பாவத்தை ஜெயித்து வாழக்கூடிய ஒரு கிருபையும் பலனையும் என் தேவனில் கொடுப்பீராக ராஜா. ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள், அப்பொழுது மாம்ச இச்சையை நிறைவேற்றாதிருப்பீர்கள் என்று சொன்ன வசனத்தின்படி ஆண்டவரே பரிசுத்த ஆவியிலே நிறைந்தவர்களாய் காணப்பட்டு கர்த்தாவே ஒரு ஜெயமுள்ள ஜீவியம் செய்ய என் தேவனில் கிருபை கொடும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.